Aswesuma கொடுப்பனவை அதிகரிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ள நிலையில், அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவுகள் ஜனவரி மாதம் முதல் வழங்கப்படுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு முறைமை 2023 ஜூலை 1ஆம் திகதி தொடக்கம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. உத்தேச திட்டத்தின் கீழ் அஸ்வெசும நலன்புரி பயனாளிகள் குடும்பங்களுக்கு 4 வகையான சமூக பிரிவின் கீழ் கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றன. தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோர், பாதிக்கப்பட்டவர்கள், வறியோர் மற்றும் மிகவும் வறியோர் என 4 பிரிவுகளின் கீழ் கொடுப்பனவுகள் தற்போது வழங்கப்பட்டு வருகின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உறுதிமொழியின் அடிப்படையில் தற்போது அஸ்வெசும கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சமகால வாழ்க்கைச் செலவை கருத்தில் கொள்ளும்போது தற்போது வழங்கப்படுகின்ற கொடுப்பனவு தொகை போதியளவாக இன்மையால் அஸ்வெசும கொடுப்பனவை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கான அறிவிப்பு தற்போது வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வறியவர்கள் எனும் சமூக பிரிவினருக்கு வழங்கப்படும் 8,500 ரூபா கொடுப்பனவை 10,000 ரூபாவாகவும், மிகவும் வறியவர்கள் சமூக பிரிவினருக்கு தற்போது வழங்கப்படுகின்ற 15,000 ரூபாவை 17,500 ரூபாவாகவும் அதிகரிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றம் அனுமதி வழங்கும் நாளிலிருந்து இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படவுள்ளன. பாராளுமன்றம் எப்போது அனுமதித்தாலும் ஜனவரி மாதத்திலிருந்து நிலுவையுடன் கொடுப்பனவுகள் வழங்கப்படும். முக்கியமாக அதிகரிக்கப்பட்ட அஸ்வெசும கொடுப்பனவின் பெறுமதி பயனாளியின் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கையை பொறுத்து மாறுபடலாம். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை 2 அல்லது 2க்கும் குறைவாக இருந்தால் பயனாளிகளுக்கு உரிய கொடுப்பனவில் அரைவாசி மாத்திரமே வழங்கப்படுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் வறியவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ள 9,60,000 பேருக்கு மாதாந்தம் 10,000 ரூபா அடிப்படையில் 2025 ஜனவரி மாதம் முதல் 2026 ஜூன் மாதம் வரையிலும், மிகவும் வறியவர்களாக அறியப்பட்ட 4,80,000 பேருக்கு மாதாந்தம் 17,500 ரூபா அடிப்படையில் 2025 ஜனவரி மாதம் முதல் 2026 ஜூன் மாதம் வரையிலும் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. எனினும் பொருளாதார நெருக்கடிகளின் தாக்கங்கள் முழுமையாக நீங்காமையால் நிலையற்றவர்கள் மற்றும் ஆபத்துக்கு உட்பட்டவர்கள் ஆகிய சமூக பிரிவினர்களுக்குரிய முதலாம் சுற்று விண்ணப்பங்களுக்குரிய தேர்ந்தெடுக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தொடர்ந்து சில காலங்களுக்கு நிவாரணங்களை வழங்க வேண்டுமென கண்டறியப்பட்டுள்ளது.
இதன் அடிப்படையில் 2500 ரூபாவிலிருந்து 5000 ரூபாவாக அதிகரித்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் நிலையற்றவர்கள் எனும் சமூக பிரிவினருக்கான நலன்புரி கொடுப்பனவு செலுத்தப்படும் காலப்பகுதியை எதிர்வரும் 2025 மார்ச் 31 திகதி வரையான 3 மாதங்களுக்கு நீடிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. ஆபத்துக்கு உட்பட்ட சமூக பிரிவினருக்காக வழங்கப்படும் அஸ்வெசும கொடுப்பனவு காலத்தை 2025 டிசம்பர் 31 திகதி வரையான ஒரு வருட காலத்துக்கு நீடிப்பதற்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நலன்புரி நன்மைகளுக்காக ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்ட மேலும் பல்வேறு காரணங்களால் கொடுப்பனவு வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ள பயனாளிகள் மேன்முறையீடுகளை சமர்ப்பித்து தற்போது பரிசீலனைக்குட்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு அவர்களின் தகுதிக்கேற்ப இவ்வருடம் டிசம்பர் 31 திகதி வரை கொடுப்பனவுகள் வழங்கப்படுமெனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாற்றுத்திறனாளிகள், காரணம் கண்டறியப்படாத சிறுநீரக நோயாளிகள், முதியோர் பயனாளிகளுக்கான கொடுப்பனவுகள் தொடர்பிலான அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி பெறும் 4,10,000 பேருக்கு தலா மாதாந்தம் 7,500 ரூபாவும், சிறுநீரக நோய்க்கான உதவி பெறும் 50,000 பேருக்கு மாதாந்தம் 7,500 ரூபாவும், முதியோர் உதவி பெறும் 8,20,000 பேருக்கு மாதாந்தம் 3,000 ரூபாவும் வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும முதற்கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு தொடர்ந்து கொடுப்பனவுகள் வழங்கப்படும். இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்கள் கணக்கெடுப்பு பணியின் பின்னர் இறுதி செய்யப்பட்டு நிலுவையுடன் கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது.